வணக்கம் நேயர்களே. காதல் திருமணம் செய்தால் ஊரை விட்டே ஒதுக்கி வைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இப்பொழுதும் இடம்பெற்று வருகிறது. குறிப்பாக பெற்றோருக்கு தெரியாமல் காதல் திருமணத்தை செய்து கொள்கின்ற நபர்களை அந்த ஊருக்குள்ளே விடாமல் அந்த ஊருக்கு வெளியே விரட்டி அடிக்கின்ற அல்லது தள்ளி வைக்கின்ற நிலைமை இன்றைக்கும் தொடர்கிறது. சில வேளைகளில் அவர்கள் ஊருக்குள் வருவதற்கான அவகாசம் வழங்கப்பட்டாலும் கூட அவர்கள் வந்து சுப நிகழ்வுகளில் கலந்து கொள்ளவோ, ஆலய திருவிழாக்களில் கலந்து கொள்ளவோ, மங்களகரமான நிகழ்வுகளில் பொதுமக்களுடன் ஊர் மக்களுடன் சேர்ந்து கொண்டாடவோ முடியாத அளவிற்கு அங்கு பஞ்சாயத்தெல்லாம் நடக்கும். அப்படி அவர்கள் வந்து கலந்து கொள்ள முடியாது. இதே வந்து குறிப்பாக ஒருவர் வந்து காலங்காலமாக ஒரு பஞ்சாயத்து முறை மாதிரி செய்து கொண்டிருக்கின்றாராம். அவர் பெயர்தான் சுந்தரம். அந்த சுந்தரம் என்ன செய்வார் என்றால், பெற்றோருக்கு தெரியாமல் திருமணம் செய்து கொள்கின்ற தம்பதிகளை ஊருக்கு விடாமல் அப்படி ஒரு அவகாசத்தை கொடுப்பாராம். இவ்வளவு காலம் வெளியில் இருக்கணும், பிறகு நீங்கள் உள்ளுக்க வந்தாலும் கோயிலுக்கு போகக்கூடாது, சுப நிகழ்வுகளை கலந்து கொள்ளக்கூடாது என்றெல்லாம் சொல்வது மட்டுமில்லாமல் பஞ்சாயத்தை கூட்டி அவர்களிடமிருந்து பணம் வசூலிக்கின்ற ஒரு செயற்திட்டம். அதாவது ஒரு குற்றப்பணம், ஒரு ஃபைன் அடிக்கிறது. நீங்கள் செய்தி இல்ல, லவ் பண்ணினா இல்லை, எங்களுக்கு தெரியாமல் செய்தா இல்லை, இவ்வளோ காசை கட்டு ஊருக்குள்ளே விடலாம். இப்படியெல்லாம் சுந்தரம் செய்து கொண்டு வந்தார். அப்போ சுந்தரத்துடைய நடைமுறைகள் வந்து மக்களுக்கு ஒரு என்ன சொல்றது, ஒரு ஏற்றுக்கொள்ள முடியாத ஒன்றாக இருந்தாலும் அந்த ஊருண்ட வளமை என்ற அடிப்படையில் வந்து ஊர் மக்களும் அதை பெருசாக எடுத்துக்கொள்ளல. சரி, ஊருண்ட சட்டம் எல்லோருக்கும் பொதுவானதானே அப்படின்னு சொல்லி அவர்களும் விட்டுட்டார்கள். இது எங்களோட ஊரில் வளமை என்று சொல்லி யாரு கேட்டாலும் சொல்லி கொண்டு வந்தாங்க. ஆனால் துரதிருஷ்டவசமாக கடவுள் என்ன செய்தார், சுந்தரத்தின் பிள்ளைகளை வந்து பெற்றோர் சுந்தரத்துக்கு தெரியாம காதல் திருமணம் செய்து அவங்க ஓடிட்டாங்க. இப்போ சுந்தரம் என்ன செய்தார், என்னடா இந்த பிள்ளைகளை கூடி ஓடி போச்சு என்று யோசிச்சு அந்த பிள்ளைகளை வந்து ஊருக்குள்ள கொண்டு வரதுக்காக பஞ்சாயத்தும் கூட்டவில்லை, குற்றப்பணம் ஃபைனும் அடிக்கவில்லை, கோயில்கள்லையோ சுப நிகழ்வுகள்லையோ கலந்து கொள்ள விடாமல் தடுக்கவும் இல்லை. ஏன்? காக்கைக்கு தன் குஞ்சு பொன் குஞ்சு என்ற மாதிரி சுந்தரத்தின் பிள்ளைகள் என்றபடியால அது ஒரு மன்னிப்பாக வழங்கப்பட்டிருக்காம். அது சுந்தரம் தான் மன்னிப்பு வழங்கினார், மக்களும் வழங்கில்லை. இப்போ என்ன பிரச்சனைன்னு சொன்னால், மக்கள் எல்லாம் பொங்கி எழுந்து கிளர்ந்து எழுந்து, என்ன சுந்தரத்துக்கு ஒரு சட்டம், ஊருக்கு ஒரு சட்டமா, எங்கட பிள்ளைகள் செய்ய எவ்வளவு அநியாயத்தை சுந்தரம் செய்தார், இப்போ சுந்தரத்தின் பிள்ளைகள் செய்யக்குள்ள எங்கே போச்சு சட்டம் என்று கேட்கக்குள்ள இப்போ சுந்தரம் அதிலிருந்து அந்த பிரச்சனையை மறைச்சு புதுசாக ஒரு பிரச்சனையை கிளப்பி இருக்கிறார் அப்படின்னு சொன்னால், கோயிலில் இருக்கக்கூடிய நிர்வாகத்தில் இருக்கக்கூடிய ஆட்கள் காசுகள் சொத்துக்களை வந்து ஆட்டையை போட்ட மாதிரியும் அவ வந்து தங்களோட தனிச்செலவுகளை பயன்படுத்தினதாயும் அதை வந்து ஒரு முறைகேடு இடம்பெற்றதாயும் இப்போ போலீஸில் வந்து வழக்கு மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் வந்து வழக்கு பதிவு செய்திருக்கிறாராம் சுந்தரம். இப்போ ஊர் மக்கள்லாம் இப்போ சுந்தரத்தின் பிள்ளைன்ற கதையை விட்டுட்டு இப்போ மெல்லமாக இந்தியாவில் வந்திருக்கணும். ஏன் அது திசை திருப்பல் தான் சுந்தரத்தின் நோக்கம். அப்போ திசை திருப்பி கோயிலுக்குள்ளே இருந்து நகை அங்கே, காசு அங்கே, இறைவனுக்கு படைச்ச பொன்னாடை அங்கே, அது அங்கே, இது அங்கே எல்லாம் மேல எடுத்ததுன்னு மாதிரி குழம்பி இப்போ மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்துக்கு முன்னால் குறிப்பிட்ட பிரதேச மக்கள் இருக்கிறாங்க. அது எந்த இடம்னு சொன்னால், இந்தியாவில் கோவைக்கு பக்கத்தில் வடக்கலூர் என்ற ஒரு கிராமம் இருக்கிறதா.
அந்த வடக்கில் ஒரு கிராமத்தில் தான் இவ்வளவு நடக்குது. காதல் திருமணம் செய்யக்கூடாது, ஊருக்கு வெளியில் போகணும், உள்ளுக்க வாரண்டா ஃபைன் கட்டணும், வந்தாலும் சும நிகழ்வுகள் கோயில்களுக்கெல்லாம் கலந்து கொள்ளக்கூடாது, இப்படியெல்லாம் சுந்தரம் என்றவர் வந்து பஞ்சாயத்து தலைவராக நீண்ட காலம் செயல்படுத்தி வந்திருக்கிறார். இப்போ தஞ்ச மகள் செய்தபடியா சட்டமெல்லாம் இப்போ அம்பேல் ஒன்றும் இல்லை. இப்போ அதை திசை திருப்ப புதுசாக ஒரு பிரச்சனையை கோயில் நிர்வாகத்துக்கு தொடுத்திருக்கிறார். அப்போ கோயில் நிர்வாக பிரச்சனை வந்து முடிஞ்சா திருப்பி சுந்தரத்தின் பிரச்சனை கிளறப்படும் மக்களால். அப்போ சுந்தரம் என்ன செய்ய போகிறார் என்றதான் இப்போ பிரச்சனை. இப்போ மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் வந்து இது சம்பந்தமான பிரச்சனைகள், விவாதங்கள், வாதங்கள் போய்கொண்டிருக்கு. முடிவுகள் இன்னும் வெளிவர இல்லை. இந்த முடிவுகள் வந்தால் பிறகுதான் நாங்களும் மிச்சத்தை வந்து அறிந்து கொள்ள முடியும். இப்போ தகவல் என்னென்னு சொன்னால், இந்த நவீன யுகத்திலையும் இந்தியாவில் சில கிராமங்கள் இன்னும் பண்டைய கால நடைமுறைகள் அல்லது புதிதாக தங்களுக்கென்றொரு வழக்கங்களை வந்து இன்றைக்கும் தொடர்கிறார்கள் என்ற ஒரு வேதனை தான் நாங்கள் கொண்டு வந்த உங்களுக்கு தந்த செய்தி. மீண்டும் சந்திப்போம் உறவுகளே, வணக்கம்.